வணக்கம், நான் டாக்ஸிக்காரன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணுறாதீங்க. ஒரு முக்கியமான ஒரு பதிவு. எதுக்காக இந்த வீடியோன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபு ஒருத்தர் அருண் சொல்லிட்டு சிவகாசியிலேருந்து கால் பண்ணார். ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாராம். அது இல்லாமல் அந்த சிவகாசியில் இந்த பட்டாசு லோடுலாம் ஏற்றுவோம், கூலி தொழில் தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன், ஆட்டோ ஓட்டுறேன்னா வாடகை வண்டி தான், கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி நான் சென்னைக்கு வந்துடுறேன். சென்னைக்கு வந்த பிறகு எனக்கு கார்லாம் கொஞ்சம் ஏதாவது செகண்ட்ஸில் எடுத்து கொடுங்க, நானும் அந்த தொழில் செய்ய போகிறேன், நானும் உங்களை மாதிரி வண்டி ஓட்டி எல்லா ஊரும் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். சுற்றி பார்க்கறதுக்காக நாங்கள் கண்டிப்பாக அந்த ஃபீல்டுக்கு வரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்ருக்குறோம். இது உண்மை. ஏன்னா நான் முத முத இந்த தொழிலுக்கு வரும்போது பத்தாயிரம் ரூபாய் தான் இருந்தது டிரைவருடைய சம்பளம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் கிட்ட உயர்ந்திருக்குன்னா என்னுடைய சம்பளம் உயர்ந்துருச்சு நான் சொல்ல மாட்டேன். பொருளாதார ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாடு எவ்வளோ அளவுக்கு மேல் போகுதோ அதே மாதிரி நம்மளுக்கும் ஒவ்வொருத்தருடைய சம்பளம் உயர்ந்துகிட்டே போகுது. சம்பளம் உயர உயர பொருட்களும் விலைவாசியும் உயர்ந்துட்டு தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இதுவும் உயருது. நான் என்ன கேட்குறேன்னா, உழைச்சா முன்னேறலாம் உழைச்சா முன்னேறலாம் சொல்கிறாங்கல்ல, யார் யாரெல்லாம் உழைச்சா முன்னேறலாம் குறிப்பிட்டு சொல்லுங்கள். தயவுசெய்து அதை மட்டுமே ஃபாலோ பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னேறலான்றாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் ஒவ்வொரு டிரைவருமே உழைச்சிட்டு தான் இருக்கிறோம். கண்ணு முழிச்சு உழைச்சிட்டு இருக்கிறோம். அதாவது எங்களுடைய கஷ்டம் இன்றைக்கி நான் குளிக்கிறதுக்கு எவ்வளோ அவஸ்தைப்பட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை நான் முழுமையாக பதிவு எடுத்து போட முடியாது. குளிக்கிறதுக்கோ ஒரு பாத்ரூம் போகிறதுக்கோ எவ்வளோ அளவுக்கு சங்கடப்பட்டேன், எவ்வளோ அளவுக்கு என்னை வந்துட்டு நான் தேடினேன், எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி நான் இப்போ கிளம்பி வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன்றது எனக்கு மட்டுமே தெரியும். என்ன மாதிரி ஓட்டுநருக்கா எல்லா ஓட்டுநர்களுக்கும் தெரியும். நான் பொதுவாக ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள் ஒன்று வச்சுக்கிறேன். வண்டி ஓட்டினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், நிறைய பணம் ஏம் பண்ணலாம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சு வந்து தான் நிறைய பேர் லாஸ் ஆகிருக்கிறாங்க. லாஸ் ஆனதை விட இந்த வண்டி தொழிலில் வந்துட்டு பெரிய ஆள் ஆனவங்களும் இருக்கிறாங்க. கார் வச்சிருந்தவங்க பஸ் ரீதியாக வரையும் போயிருக்காங்க. அப்போ உழைச்சா முன்னேறலான்றதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் உழைச்சா முன்னேறலாம், எப்படிலாம் உழைச்சா முன்னேறலாம், இதுதான். யாரெல்லாம் உழைச்சா முன்னேறலாம்? நான் உழைச்சா நான் ஓட்டுறல அந்த கம்பெனி, அந்த கம்பெனியும் அந்த ட்ராவல்ஸும் முன்னேறும். ஆனால் நான் ஓட்டிகிட்டே தான் இருக்க முடியும். அப்போ நான் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னா எனக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும். பொருளாதாரம் வேணும்னா யார்கிட்ட போய் கேட்போம்? நம்மளுடைய சுற்றி போய் இருக்கிற நண்பர்கள் சைடில் ஒரு சொந்த பந்தம், அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, இவங்ககிட்டலாம் நம்ம ஒரு ஒரு ஹெல்ப்னு கேட்குறோம். அதையும் மிஞ்சி போனால் ஒரு பேங்க்காரன், பேங்க்கில் வந்துட்டு இந்த ஒரு மாதம் டியூ கட்டினா கூட உங்களுக்கு சிபில் அடிபட்டு போயிடும். யாருமே எந்த லோனுமே எடுக்க முடியாது. முழுமையாக நீங்கள் கடைசி காலம் வரையுமே அந்த சிபில் நீங்கள் க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து லோன் எடுக்க முடியும். அப்போது யாரெல்லாம் வந்துட்டு உழைச்சா முன்னேறலாம்? நம்மளாம் உழைச்சா முன்னேறலாம். நம்ம மட்டுமே உழைச்சினே இருக்கணும். நம்மளால முதலாளிங்களாம் முன்னேறலாம். இதை இப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கட்டத்தில் யாருமே உதவியே பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு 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 இடத்துக்கு டியூட்டி போகிறீங்க, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரெண்டு டிரைவர் நம்ம பேசிக்கிறோம் வச்சிங்களேன். அந்த ரெண்டு டிரைவருக்குள்ளே ஆப்போசிட் பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஹெல்ப் பண்ணுற ஒரு மனப்பான்மை வேணும். ஹெல்ப் பண்ணுற தாட்டு இருந்தால் மட்டுமே தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே. பிரதர் எப்படி பிரதர் வந்தீங்க, இந்த மாதிரி இந்த ட்ராவல்ஸ் வந்து கொடுத்தாங்க. இல்லை பிரதர் அந்த ட்ராவல்ஸில் என்னையும் கொஞ்சம் சேர்த்து விடுங்களேன், என் வண்டிக்கும் ஏதாவது ஒரு பிக்கப் கொடுப்பாங்க, நானும் அதை போய் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா. சத்தியமாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
அதுவே நல்ல மனுஷனாக இருந்தால் அதுதான் நல்ல மனுஷன், நல்ல நண்பனுக்கு அர்த்தம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. நீ வந்துட்டு நண்பனை எப்படி சூஸ் பண்ணணும்னா, நீ ஏதாவது ஒரு துறையை ஸ்டார்ட் பண்ண போகிற, நான் கார் வாங்க போகிறேன், இந்த மாதிரி நான் அந்த வேலை செய்ய போகிறேன், இந்த மாதிரி நான் அந்த கான்ட்ராக்ட் எடுக்க போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பன்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் வந்துட்டு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, நண்பா எது பண்ணாலுமே தெளிவாக முடிவு பண்ணிக்கோ, அதே மாதிரி ஒன்றுக்கு நாலு பேர்கிட்ட கேளு, அவங்க தான் வந்துட்டு உனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் அதில் அனுபவசாலியாக இருப்பாங்க, அவங்கக்கிட்டலாம் நீ கேட்டேன்னா உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுதான் ஒரு நல்ல நட்புக்கு அழகு. அதெல்லாம் வேணாம்டா, இப்படிலாம் பண்ணாத, நம்ம அந்த முன்சாமி என்ன நீ சொல்கிற மாதிரி தான் கார் போட்டார், என்ன ஆச்சு, டியூ கட்டில தூக்கி போயிட்டானுங்கடா அப்படின்னுவாங்க. அதை விட்டுட்டு ஒரு நெகட்டிவ் ப்ராசஸ்லேயே தான் இருக்கும். உன் நீ கார் வாங்க போகிறத வந்துட்டு இன்னும் ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்கல்ல, அதுதான் சூப்பரான நட்பு. இப்போ நான் ஒரு கார் வாங்க போகிறேன் மச்சி, இந்த மாதிரி பார்த்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி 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 எடு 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 நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு ப பின்னாடி போய் சொல்லு இருப்பான் ஒரு நாலு பேர்கிட்ட, நாலு பேருமே ஃப்ரெண்டுங்களாக தான் இருக்கும், அவங்ககிட்ட போய் சொல்லு இருப்பான். என்னன்னு, ஏ கார் வாங்க போகிறாராண்டா, இதெல்லாம் கீச்சிட்டாரு, இப்போ கார் வேறு எடுக்க போகிறாரு. இது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தயவு செய்து வேணாம், அது பேடு வைப்ரேஷன். அது உன்னால் பத்து ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, அவனை வந்துட்டு ஒரு அசிங்கப்படுத்தாத, கொச்சப்படுத்தாத அப்படி தான் சொல்லிப்பான். அந்த ஒரு ஃபேக்கான நண்பர்களுக்கு சொல்லிக்கிறது இது. உன்னால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கூட பண்ணு, ஆனால் அந்த ஒரு வேலையை எடுத்துகிட்டு போயிட்டு மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணி அசிங்கமாக பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. எனவே என்னவோ ஏதோ எந்த தொழில் செஞ்சாலுமே சுத்தபத்தமாக செஞ்சாலே போதும், மனசுக்கு நிம்மதியும் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். ஒன்றாந்தேதியிலேருந்து என்னுடைய வண்டிக்கு ட்ரிப்பே கிடைக்கல. லாஸ்ட் டைம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி தான் எனக்கு ஒரு ட்ரிப்பு கிடச்சிது. அப்போது நான் அந்த ட்ரிப்பை எடுத்துகிட்டு வந்து தான் இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோ பதிவு போட்டுட்ருக்கேன். என்னென்னா அந்த அஞ்சு நாள் நான் வீட்டில் இருந்தேன் இல்லையா, எல்லாருக்குமே வண்டி ஓடாது, எல்லாருக்குமே ஓடாது. உன்னுடைய நேரமும் நீ பழகக்கூடிய ஆட்களும் நீ கற்று வச்சிட்ருக்கிற ஒரு ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து நீ உன் உன்னை பற்றி ஒரு ஒரு கஸ்டமருக்கு நல்ல விதமாக தெரியணும். நீ அதில் தான் வந்துட்டு நிறைய பாடத்தை கற்றுக்கலாம், நிறைய பாடத்தை கற்றுக்கலாம் இந்த ஒரு வாழ்க்கையில். ஏன்னா அவமானப்படுறதும் அசிங்கப்படுறதும் அப்புறமேட்டு இந்த கூச்சப்படுறதுன்னுவாங்கல்ல, இது எல்லாமே உதறிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல உட்காரவே முடியும். ஏன்னு கேட்டால் இந்த ஸ்டேரிங்கில் உட்காரணும்னா இது எல்லாமே நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். இன்றைக்கி எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், எல்லா நண்பர்களுக்கும் நடக்கும். அதனால் யார் வண்டி வாங்கணும்னு நினச்சாலும் சரி, நல்லபடியாக வாங்குங்க, சந்தோஷமாக வரவேற்கலாம். உங்களுடைய நேரமும் உங்களை சுற்றி இருக்கிற நல்ல நண்பர்களும் அந்தனுடைய பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட உன்னுடைய ஃபேமிலி சப்போர்ட்டோட எந்த ஒரு செயல் பண்ணாலுமே கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலாம். அப்படி தான் நினச்சிட்டு நானும் இதுவரையும் பயணிச்சிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக டிரைவராகவே பயணிச்சிட்ருக்கிறேன், இன்னமும் பயணிப்பேன். நான் இந்த வேலையை பிடிச்சி சேரணும் இல்லையோ, இந்த வேலைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு நான் செஞ்சிட்ருக்கிறேன். அது நான் வேணான்னு சொன்னால் கூட எனக்கு வந்துட்டு ஒரு ஆக்டிங் டியூட்டியோ ஏதோ ஒன்று கிடைக்கும். இன்றைக்கி வண்டி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நம்மளை எதிர்பார்க்காத நேரத்துலலாம் டியூட்டி வரும்.
அட அதான் ரெண்டு நாள் போயிட்டு வந்தோமே, மூணாம் நாள் ரெஸ்ட் எடுப்போம்னு நினைக்கும் போது தான் டியூட்டி வரும். அப்போ அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். ஐயோ சம்பாரிச்சிட்டோம், நம்ம போக தேவையில்ல, இது இல்லைன்னா நான் இன்னொரு பிக்கப் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக யாராலுமே எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாது. நல்லபடியாக சொல்கிறேன், சந்தோஷமாக வாங்க, இந்த தொழிலை நம்பி வாங்க, எல்லாருக்குமே கை கொடுக்கும். நன்றி.